எல்லாருமே மீன் தொழில் தான்.
பரம்பரை பரம்பரையாக மீன் பிடிக்கிற தொழில் தான். ஜிலேபி மீன் கிடைக்கும், கெண்டை மீன் கிடைக்கும், ஆரா கிடைக்கும், விரால் கிடைக்கும், கெளுத்தி கிடைக்கும், எட்டர்பிளாஸு, இது பாறை மீன், இதெல்லாம் எல்லாமே கிடைக்கும். மீன்லாம் கிடைக்கும். ரோகு மீன்.
எத்தனை கிலோவில் பிடிச்சிருப்பாங்க?
10 கிலோ 5 கிலோல கூட இருக்கும்.
அவ்வளோ அவ்வளோ பெரிய மீன்லாம்
கிடைக்கும். மீன் வரலையுமே திருச்சியில இருந்தெல்லாம் வராங்க. திருச்சி, ஈரோடு, சேலம் எல்லா பக்கமே இருந்து வராங்க.
இப்போ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து புதன்கிழமை. இன்றைக்கி கரூரில் வந்து பார்த்திங்கன்னா மாரியம்மன் கோவில் நோம்பி, சரிங்களா? முடிஞ்சால் இன்றைக்கி அதை ஒரு விளாகாக எடுத்துருவோம். இப்போ வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன சாப்பிட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்த பொரியல். ரத்த பொரியல் மக்களே, இதோட டேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்கும். இதில் நிறையா சத்து இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இதை சாப்பிட்டு எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாயனூர் போகிறோம். மாயனூர் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து மீன், நல்ல நல்ல மீன்லாம் வந்துட்டு ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அஃபோர்டபுளாக இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு நம்ம இன்றைக்கி நல்ல மீனாக ஒரு 3 கிலோ 4 கிலோ வரைக்கும் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம். வாங்க ஃபஸ்ட்டு போய் நம்ம அங்கே என்ன நடக்குது, என்னென்ன மீன்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம ஒரு வாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வாங்குறத பற்றி யோசிக்கலாம். சரி மக்களை, இதை சாப்பிட்டுட்டு நான் அப்படியே இங்கேருந்து கிளம்புறேன். மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பிட்டோம் இங்கேருந்து. இப்போ நானும் என் தம்பியும் பார்த்தீங்கன்னா மாயனூர் போகிறோம். அங்கே போயிட்டு மீன் வாங்குற அப்படியே ஒரு விளாகாக போடுவோம். வாங்க பாருங்கள் மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாயனூர் நோக்கி போயிட்டுருக்கோம். உங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஸ்பாட்டை காட்டுறேன். கரூரில் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு எனக்கு தெரியாது அப்படின்ற அளவுக்கு அழகாக இருக்கும் மக்களே. நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு டைம் போர் அடிக்குது, டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு ட்ராக்ல போகலாம். இது எங்கே அப்படின்றத நான் வரப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஜஸ்ட் இந்த ஸ்பாட்டை மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்களே பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்படி பார்த்தீங்களா? வேல் ஃபுல்லாக மக்களே பார்த்தீங்களா? சூப்பராக இருந்துச்சா? நல்லா இருக்கும். இந்த லைன்லலாம் அப்பப்போ வந்துட்டு போங்க. மெயினாக ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த சூஸ் பண்ணுங்க. லைட்டிங்கும் நல்லா இருக்கும். கிளைமேட் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி அதிகமாக பாசன வசதி இருக்கிறனால உங்களுக்கு இந்த சைடு கிளைமேட் வந்து பயங்கரமாக இருக்கும். சூப்பராக இருக்கும். வந்து என்ஜாய் பண்ணுங்க. இப்படியே நேராக போனோம்னாலும் மாயனூர் போகலாம். இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க வாத்துக்கடை. வாத்தெல்லாம் வாங்கினா இங்கே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்க மக்களே. நீங்கள் இங்கேருந்து வாங்கல் வரைக்கும் போகணும்னு அவசியமே கிடையாது. இங்கே வரணும்னு நினைக்கிறவங்க இங்கே கூட வந்து நீங்கள் வாத்து வாங்கலாம். ஆனால் வாத்து வாங்குறதுக்கு நான் ப்ரிஃபர் பண்ணல. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மீன் தான். மீனுக்கு இங்கே கண்டிப்பாக வரலாம் மக்களே. வாங்கல் நீங்கள் போகலாம். வாங்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜிலேபி தான் அதிகமாக கிடைக்கும். வேறு எந்த வெரைட்டியும் கிடைக்காது எனக்கு தெரிஞ்சு. ஆனால் இங்கே வந்து உங்களுக்கு வெரைட்டியும் நிறையா இருக்கும். ரேட்டும் வந்துட்டு நம்ம குறைக்கலாம் அதிக கிலோ வாங்குறப்ப. வாங்க போயிட்டு அங்கே என்ன ரேட்டில் இன்றைக்கி விற்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக வந்துட்டு கரூரில் நோம்பி அப்படின்றனால ரேட் அதிகமாக கூட இருக்கலாம்.
போயிட்டு என்ன ரேட்டுன்னு பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் வேற பேசி ரேட்டை கம்மி பண்ணி பார்ப்போம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நமக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்து அந்த லாஸ்ட் முடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மீன் மார்க்கெட் தான். மீன் மார்க்கெட்னா கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். மீன் அப்போதைக்கு பிடிச்சி அப்படியே விற்றுட்டு போயிடுவாங்க அந்த மாதிரி. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஓகே, 3 கிலோ பிடிக்கிறது இங்கே டேம்லையா? பவானி டேம்லையா? அங்கேருந்து பிடிச்சிட்டு வரீங்களா? ஏன் இங்கே டேம், நம்ம டேம்ல இதெல்லாம் இருக்காதா? ஆ, கிடைக்காது. இது இது இங்கே நம்ம டேமில் பிடிக்கிறதா? மக்களே பார்த்தீங்கன்னா மீன் வந்து 135 ரூபாயா? 135 ரூபா 3 கிலோ. சரிங்களா? 3 கிலோ வந்து 400 ரூபா போட்டுக்கிட்டாங்க. ப்ளஸ் வந்துட்டு இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா. சரிங்களா? ஒரு கிலோவுக்கு 20 ரூபா. அப்போ 3 கிலோவுக்கு அது ஒரு 60 ரூபா. டோட்டலாக வந்து ஒரு 460 ரூபா ஆகுது. 460 ரூபாய்க்கு ஒரு 3 கிலோ பாறை மீன் கிடச்சிது இன்னைக்கு. இந்த மீன் வந்து உங்கள் ஊரில் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள். அதெல்லாம் இப்போ நாங்கள் வாங்கின பாறை மீன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊர் மீன் கிடையாது, பவானி டேம்லேருந்து பிடிச்சிட்டு வந்தது. பேலன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மீசை கெளுத்தி, ஜிலேபி கண்டை, இது மாதிரி மீன்லாம் மட்டும்தான் இங்கே இருக்கிறதாமா. அது இல்லாமல் இன்னும் நிறைய மீன்லாம் இங்கே பிடிக்கிறது இருக்குது. இன்றைக்கி என்னமோ பெருசாக வந்துட்டு வெரைட்டிலாம் காணோம், எல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னு தெரில. ஞாயிற்றுக்கிழமை வந்தால் ஆனால் எல்லா வெரைட்டியும் இங்கே கண்டிப்பாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. நான் வாங்கியிருக்கிறதுக்கு முன்னாடி நிறையா வெரைட்டி. சரி வாங்க இப்போ க்ளீன் பண்ணுற போய் பார்ப்போம்.
இது திருப்பூர் கொண்டு போகாட்டி நல்லா இருக்குமா?
மாலை எடுத்துட்டு வா பாப்பா, வந்துருக்கு.
சுக்கு சுக்கு மக்களே அங்கே பார்த்தீங்களா? திறந்து பாருங்க, எப்படி ஜம்முன்னு பறக்குதா. உங்கள் பேர்?
என் பேர் சந்திரா.
சந்திரா. எந்த ஊர்லேருந்து வரீங்கக்கா?
நாங்கள் வசிப்பிலாப்பூர் பாலத்துக்கு வந்துட்டு சீலை பிள்ளையார் புத்தூர்.
ஆ, ஓ, இங்கே எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க?
இங்கே அங்கே 8-9 வருஷமாக இங்கே தான் மீன்.
8-9 வருஷமா. எத்தனை வயசில் இந்த தொழிலுக்குள்ளே வந்திருப்பீங்க?
ஆமாம், இங்கே தான். இந்த தொழிலுக்குள்ளைங்களா?
மீன் வியாபாரம்
இந்த தொழிலுக்குள்ளே வந்து நாங்கள் 17-18 வயசுலேருந்தே இப்போ
18 வயசு. உங்கள் அப்பா அம்மாலாம் என்ன?
எல்லாருமே மீன் தொழில் தான்.
எல்லாருமே மீன் தொழில் தான்.
பரம்பரை பரம்பரையாக மீன் பிடிக்கிற தொழில் தான்.
ஆ, சரி சரிங்க.
மீன் தான் பிடிச்சிட்டு இருக்காங்க.
ஆ, இப்போ இங்கே என்னென்ன மாதிரியான மீன்லாம் கிடைக்கும்?
இங்கேங்களா ஜிலேபி மீன் கிடைக்கும், கெண்டை மீன் கிடைக்கும், ஆரா கிடைக்கும், விரால் கிடைக்கும், கெளுத்தி கிடைக்கும், எட்டப்பிளாசு, இது பாறை மீன், இதெல்லாம் எல்லாமே கிடைக்கும்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ.
எல்லா மீனும்
இது இல்லாமல் சீசன் டைமில் வந்தீங்கன்னா இன்னும் நிறைய வெரைட்டி கிடைக்கும்னா எந்த மாதிரி சீசன்?
வெரைட்டி கிடைக்கும்னா கெண்டை மீன், சிலேபி தான் அதிகம் கிடைக்கும். இந்த கெளுத்தி கிடைக்கும் அதிகம்.
ஆ, கெளுத்தி கிடைக்கும்.
ஆமாம், அப்போ தண்ணி வத்தின பூசில் வந்து அந்த மீனுங்க நிறையா வரும்.
அப்போ தண்ணி வத்துற டைமில் தான் உங்களுக்கு மீன் நிறையா கிடைக்குன்றீங்களா?
ஆமாம், அப்போ நிறையா கிடைக்கும். இப்போ வந்து தண்ணி காலத்தில் வந்து மீன் பிடிக்க முடியாது.
ஆ, மீன் பிடிக்க முடியாது, எல்லாம் உள்ள அடியில் போயிடும். ஆ
ஆமாம், அடியில் போயிடும். அது காற்று எடுத்ததுன்னா வலை விட முடியாது, பரசை வந்து விடவும் முடியாது, மேலே மிதக்கும்.
ஆ. இங்கே பெரிய மீன் அப்படின்னா எவ்வளோ பெரிய மீன் வரைக்கும் பிடிச்சிருப்பாங்க?
ரோகு மீன்லாம் கிடைக்கும். ரோகு மீன் 10 கிலோ 5 கிலோவில் கூட இருக்கும் ஒவ்வொரு மீன்.
எத்தனை கிலோவில் பிடிச்சிருப்பாங்க? அவ்வளோ அவ்வளோ பெரிய மீன்லாம் இருந்திருக்கு.
கிடைக்கும்.
மீன் பிடிக்காத யாரு கைக்கு கிடைக்காத இருந்ததுன்னா பெருசா கிடைக்கும்.
இப்போ இது எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் வந்து வாங்குறாங்க மீன்?
இந்த ஊர்ல இருந்துங்களா? இங்கிட்டு கண்ணு கட்டின தூரம் வரலுமே திருச்சியில இருந்தெல்லாம் வராங்க. திருச்சி, ஈரோடு, சேலம் எல்லா பக்கமே இருந்து வராங்க.
இப்போ நீங்கள் அங்கேருந்தெல்லாம் நீங்களும் மீன் வாங்குறீங்களா?
மீன் அங்கிருந்து வாங்குறது, இங்க பிடிக்கிற மீனே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க.
இப்போ பாறை மீன் வந்து பவானிலேருந்து வருதுனாங்க.
இது வந்து ஆமா, இது டேம் மீன் தான் இது. அது வந்து ஆமா, இங்க வரும் மீன்.
அது வந்து அங்கேருந்து அப்போ நீங்கள் வாங்கிட்டு வரீங்க தானே? அது மாதிரி கேட்குறேன்.
கொண்டாந்து இங்க கொடுத்துருவாங்க.
கொண்டாந்து கொடுத்துருவாங்க. கொண்டாந்து எப்பப்போ இப்போ வந்து டெய்லியுமே உங்களுக்கு காலைல கொண்டாந்து கொடுத்துருவாங்களா?
ஞாயிற்றுக்கிழமை இப்படி விசேஷ நாளையில ஃபோன் பண்ணா வரும்.
ஆ சரி சரி சரி.
கொண்டாந்து கொடுப்பாங்க. இங்க வந்து எப்பவுமே ரெகுலரா மீன் வித்துக்கிட்டு தான் இருக்கு. மார்க்கெட் தான் இது.
ம்.
எல்லா நாளுமே விற்கும். எந்த நாளும் விற்கணும் இல்லை, எல்லா நாளுமே மீன் விற்கும்.
இப்போ கரூர் திருச்சியிலேருந்தெல்லாம் வந்து வாங்குறாங்கல்ல, அங்கே வாங்குறதுக்கும் இங்கே மீன் வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆமா, இங்க வந்து நல்லா கிளீன் பண்ணி தராங்களா? அங்க வந்து கிளீன் பண்ணி தர மாட்டாங்க, அப்படியே கசகசன்னு வெட்டி கொடுத்துருவாங்க.
ஆ ஆ அப்புறம் வந்து அங்கே ஐஸ்ல எல்லாம் வச்சுருப்பாங்க.
இங்க வந்து அலசி தண்ணியில ஆமா, ஐஸ்ல வச்சிருப்போம்.
இங்கே வந்து உங்களுக்கு உயிரோடையே கிடைக்கும்.
இங்க உயிரோட ஃப்ரெஷ்ஷாவே கிடைக்கும்.
ம்.
ஃப்ரெஷ்ஷாக நல்லா வந்து மீன் பார்த்து பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்து அப்படி விளையாட்டு மாதிரி காமிச்சிட்டு மீன் பார்த்து வாங்குவாங்க.
ஆ
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கனால இங்க ஒரு மார்க்கெட்னால வந்து டெய்லியுமே வரும்.
ஆ ஆ.
டெய்லியுமே கும்பல் இருந்துட்டு தான் இருக்கும்.
இப்போ அங்கே வாங்குறத விட எங்ககிட்ட வந்து வாங்கினா ரேட்டு கம்மியாக இருக்குன்றது கரெக்டு தான்.
இங்க வந்து ஒரு நேரம் கம்மியாக விற்கும், ஒரு நேரம் எச்சாவும் விற்கும்.
சீசன் டைமில் வந்தீங்கன்னா கம்மியாக இருக்குமா இல்லை அதிகமாக இருக்குமா?
கம்மியாக தான் கிடைக்கும், கம்மியாக தான் இருக்கும்.
கம்மியாக தான் இருக்கும்.
ஆமாம், 30 ரூபா 40 ரூபா ரேட்டில் கூட போகும்.
இப்போ மீன் வாங்குறாங்கல்லக்கா, வாங்கி இங்கே குழம்பு வச்சு தருவீங்களா?
வச்சு தருவாங்க.
அது எங்கே வச்சு தருவாங்க?
அது வந்து வீட்டில் வச்சு தரணும்னு சொன்னீங்கன்னா வீட்டில் கூட்டிகிட்டு போய் அவங்களே வச்சு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
அப்படி வர மாதிரி இருந்தால் முன்னாடியே உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டா நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லிடுறீங்களாக்கா?
ஃபோன் பண்ணி சொன்னால் செஞ்சு தருவாங்க. அது அந்த பாப்பா, அது ஒரு அவங்க தான் செஞ்சு தராங்க. அந்த பாப்பா செஞ்சு, ஆமாம், அவங்க தான் செஞ்சு தருவாங்க.
அவங்க செஞ்சு தராங்களா? சரி, நான் அவங்கள்ட்ட போய் கேட்டுக்கிறேன்.
ஆமாம், அவங்க மீன் வறுத்து குழம்பு வச்சு தருவாங்க.
சரி. யார் இருந்தா அவங்களா? அவங்களா? சரி, ஓகேக்கா. ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
சரி, பாய் பாய்
பாய் பாய் சொல்லிடுங்க எல்லாத்துக்கும் சொல்லிடுங்க. பாய்.
பாய் சாமி.
ஓகே ஓகேங்கக்கா. அக்கா உங்கள் பேர் சொல்லிடுங்கக்கா.
என் பேர் சிவகாமி.
சிவகாமி. ஓகேக்கா. இப்போ மீன் குழம்பு வைக்கணும் அப்படின்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட்
உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
93 61 99 86 11.
ஓகேக்கா. இப்போ மீன் இப்போ குழம்பு வேணும் அப்படின்னா எத்தனை மணிக்கெல்லாம் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் எத்தனை மணிக்குள்ளே ரெடி ஆகும்?
காலையில் 7 மணிக்கு பண்ணீங்கன்னா 12 மணிக்கெலாம் கொடுத்துருவோம்.
ஓகேக்கா. பார்த்துருப்பீங்க மக்களே, உங்களுக்கு வந்துட்டு மீன் குழம்பு வைக்கிறதுக்கும் நான் மீன் எங்கே வாங்குறது என்னன்றதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு திரும்ப கூட வந்து நம்ம ஒரு விளாகை போட்டுடலாம். நமக்கு வந்து காந்தி கிராமத்துலேருந்து இங்கே வரதெல்லாம் புதுசு கிடையாது, அடிக்கடி நம்ம வருவோம். இங்கே வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் தாங்க. கரூரை பொறுத்த வரைக்கும் வெய்ய காலத்தில் டூரிஸ்ட் ஸ்பாட் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. வெய்ய காலத்தில் நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் இருக்குது. ஆற்றுக்கெல்லாம் வந்து குளிச்சுட்டு இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு போனீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும்.
இன்னும் நிறைய இருக்குது. வாங்க ஃபஸ்ட்டு மீன் க்ளீன் பண்ணிட்டாங்களா என்னென்னு பார்ப்போம். மக்களே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்படி க்ளீன் பண்ணி பின்னாடி தான் ஆறு இருக்குது, நான் நெக்ஸ்ட்டு காட்டுறேன். அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அலசி அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. இவங்க கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. மக்களே இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா க்ளீன் பண்ணுறதெல்லாம் வந்துட்டு இப்படியே இந்த இடத்துல போட்டுறாங்க. இது ஒரு மாதிரி துர்நாற்றமாக இருக்குது மக்களே. இதெல்லாம் வந்து கொஞ்சம் சுகாதாரத்துறையிலேருந்து வந்து பார்த்து இதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் இவங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் போடுறதுக்குன்னு ஒரு தனி ஒரு ட்ரே மாதிரி பின் மாதிரி அமைச்சு கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஆற்றுல போய் அதை தண்ணியில் ஊற்றி ஒரு கழுவு கழுவிட்டு வராங்க. இங்கே வந்து பாருங்கள், பருந்து பாருங்கள் மக்களே, புரியுதா? எத்தனை இருக்குது பாருங்கள். ஆறு பாருங்கள், தண்ணி போயிட்டுருக்கு. மொத்தம் இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று, இதுக்கு அங்கிட்டு ஒன்று, அதுக்கு அங்கிட்டு ஒன்று அப்படி இருக்கும். அப்புறம் மெயினான ஆறு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு இங்கிட்டு இருக்குது. நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. மக்களே பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ஆற்றுக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த இடத்துல நேராக அங்கே தான் வந்து டேம் இருக்குது மக்களே. டேம்லேருந்து வர தண்ணி தான் இது எல்லாமே. அதான் டேமுக்கு முன்னாடின்றனால ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி இருக்கும் அது ஃபுல்லாகவே. அப்படியே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்துட்டு லாஸ்ட்டில் இந்த பாலத்துக்கு அங்கிட்டு வந்துட்டு ஒரு அணை இருக்குது சரிங்களா. அந்த டேம் அது வந்து ஒரு ஸ்மால் டேம் தான். அதில் இங்கேருந்து போகிற இந்த தண்ணியெலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே தேக்கி வச்சுருப்பாங்க. ஆக மொத்தத்தில் இங்கிட்டிருந்து வர தண்ணி எல்லாமே வந்து தேக்கி வச்சுருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கிட்டு தண்ணி போகும். தேவைப்படுறப்பெல்லாம் வந்துட்டு தண்ணி திறந்து விடுவாங்க அந்த சைடு. இப்போ இங்கிட்டு வந்து டேம்லேருந்து தான் மீன் பிடிக்கிறாங்க. ஆனால் இங்கே இந்த சைடு பிடிக்க மாட்டாங்க. டேம் இங்கிட்டு வந்து பரிசலில் பிடிக்கிறாங்க. அந்த சைடு தான் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து அந்த தண்ணி வெளியில் வர இடத்துல தான் வந்துட்டு மேக்ஸிமம் மீன் பிடிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்களா மக்களே, வலை போடுறாங்க. இப்படி தான் வந்து வலை போட்டு மீன் பிடிக்கிறாங்க பரிசலில் போயிட்டு ஜாலியாக. மக்களே இப்போ வந்து நான் ஒரு ரூட் சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது மாயனூருக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து எங்கே கரூர்லேருந்து டேரெக்டாக மாயனூர் போயிருப்பீங்க. ஆனால் இந்த ரூட்டில் போனீங்கன்னா தான் அந்த இயற்கை காட்சியெலாம் பார்க்க முடியும். இது எந்த ரூட்டு? கரூர்லேருந்து அப்படியே நேராக போனீங்கன்னா மாயனூர். கட்டளை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே 2 கிலோமீட்டர்னு போட்டிருக்கா. அங்கே கட்டளை வழியாக தான் நம்ம போகிறோம். கட்டளை வழியாக போய் ரைட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மாயனூர் போயிடலாம். மக்களே ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வாங்கினது வந்து பாறை மீன். பாறை மீன் வந்து ஆக்சுவலாக அங்கே கிடைக்காது, பவானிலேருந்து தான் பிடிச்சிட்டு வந்தாங்க. அப்படின்றனால நம்மளால் வந்து ரேட்டை வந்து கம்மி பண்ண முடியாது. இதே வந்து நாங்கள் ஜிலேபி இந்த மாதிரி மீன்லாம், அதாவது அங்கேயே பிடிச்சி டேமில் பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மீன்லாம் நம்ம கிலோ அதிகமாக வாங்குறப்ப தாராளமாக அவங்க வந்து ரேட்டை கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நானே வந்து பார்த்திங்கன்னா ஜிலேபி வந்து 100 ரூபா 90 ரூபாய்க்கெலாம் கிலோ 90 ரூபாய்க்கெலாம் வாங்கியிருக்கேன். ஸோ வந்துட்டு நீங்கள் என்னடா இவன் ரேட்டு கம்மின்னு சொன்னான் அப்படின்னு நினைக்காதீங்க. ரேட்டு கம்மி தான். அங்கே பிடிக்கிற மீனுக்கு வந்து ரேட்டு கம்மி தான். வெளியிலேருந்து வர மீனாக இருந்ததுன்னா கொஞ்சம் ரேட்டு அவங்க சொல்கிற ரேட்டு தான் நம்ம வாங்கி ஆகணும். ஏன்னா அவங்க வந்து காசு போட்டு வாங்குறாங்க, கொஞ்சமாக லாபம் வச்சு தான் விற்பாங்க. ஸோ நம்ம வந்துட்டு அதுலேயும் வேறம் பேசினோம்னா அவங்களால குறைக்க முடியாது. வேறு வழியே இல்லாமல் நமக்கு இந்த ரேட்டு தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க, ஃபிக்ஸடாக சொல்லிடுவாங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் அதை தவிர வேறு மீன்கள் போனீங்க அப்படின்னா உங்களால் தாராளமாக ரேட்டும் கம்மி பண்ணி வாங்க முடியும். ஓகேங்களா? சரி மக்களே, இப்போ வாங்கின மீனை நம்ம சமைக்கலாம். நெக்ஸ்ட்டு வாங்க, சமைச்சு அதையும் ஒரு விலாகாக எடுத்து விட்ருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாய் வந்து ரொம்ப உளருதில்ல.